ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எந்த திருத்தலத்தில் நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு பெருமாள் ஸ்தேத்திரம். இந்த பெருமாள் கஷேத்திரத்தில் இந்த பெருமாள் கஷேத்திரம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டத்தில் இந்த பெருமாள் வந்து அமைஞ்சிருக்கிறது நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த பெருமாள் வந்து இந்த பெருமாளோட திருநாமம் வந்து சௌமிய நாராயண பெருமாள். இந்த சௌமிய நாராயண பெருமாளோட திருத்தலத்தில் என்னென்ன விசேஷங்கள்னு பார்த்தீங்கன்னா, வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே இந்த பெருமாளோட திருத்தலத்தில் விசேஷம்தான் சொல்கிறாங்க. சிவகங்கை சமஸ்தானத்தில் இணைஞ்சிருக்கிற இந்த பெருமாள் கோவில் வந்து சௌமிய நாராயண பெருமாள் திரு திருக்ஷேத்திரம் அப்படின்னு வந்து இந்த பெருமாள் வந்து இந்த பெருமாளோட திருத்தலம் வந்து அழைக்கப்படுது. இங்கே வந்து பெருமாள் வந்து வீற்றிருந்த திருக்கோலத்தில் வந்து சௌமிய நாராயண பெருமாள் வந்து காட்சி தரார். இது வந்து மூன்று நிலைகளில் வந்து இந்த க்ஷேத்திரத்தில் உள்ள பெருமாளை நம்ம தரிசனம் பண்ண முடியும். அஷ்டாங்க விமானம் அப்படிங்கிறாங்க. அந்த அஷ்டாங்க விமானத்தோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சை பெரிய கோயிலோட சிறப்பு எல்லாருக்குமே தெரியும். ஏன் இந்த இடத்துல தஞ்சை பெரிய கோயிலை வந்து நான் பதிவு பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தஞ்சை பெரிய கோயிலுக்கே உள்ள சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோவிலோட கோபுரம் வந்து கீழே நிழல் விழாது. அதே போல் இந்த அஷ்டாங்க விமானத்தோட நிழலும் வந்து வைஷ்ணவ தலத்தில் இந்த பெருமாளோட கோவில் கோபுர நிழலும் தரையில் விழாது அப்படிங்கிறது ஒரு அதிசயமான ஒரு விஷயமா சொல்கிறாங்க. நரசிம்மர் வந்து நரசிம்ம அவதாரம் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த கோவிலில் வந்து ட்ரையல் பார்ப்பாங்க அப்படி சொல்லுவாங்க இல்லையா, மனுஷன் ட்ரையல் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்களே, ஒரு நாடகத்துக்கு ஒத்திகை பார்க்குறோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நரசிம்மர் அவரோட அவதாரம் எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஸ்ரீமன் நாராயணர் வந்து இந்த நரசிம்ம அவதாரத்தை வந்து இந்த ஒத்திகை இந்த தலத்துல வந்து ஒத்திகை பார்த்து இப்படித்தான் நரசிம்ம அவதாரம் எடுத்து இப்படித்தான் நான் ஹிரண்யனை வரன் வதம் பண்ண போறேன் அப்படின்னு தேவர்கள் எல்லாருக்கும் காமிச்ச ஒரு திருத்தலமா இந்த சௌமிய நாராயண பெருமாளோட திருத்தலத்தில் இன்றைக்கி நம்ம ஏன் வந்து இணைஞ்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது சௌமிய நாராயண பெருமாளோட அஷ்டாங்க விமானம் பற்றி இப்போ சொன்னேன் இல்லையா, அந்த அஷ்டாங்க விமானத்தில் தங்கமூலாம் பூசுகிற நிகழ்வு வந்து நடந்துட்டுருக்கு. அந்த தங்கமூலாம் பூசுறதுக்குள்ள அந்த வைபவத்தில் வந்து நம்மளும் வந்து கலந்துக்க முடிஞ்சுது. அதோட பதிவுகளை வந்து நம்ம காண முடியும். இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு வாசல், தெற்கு வாசல்னு இரண்டு வாசல் இருக்குது. அது போக எல்லா க்ஷேத்திரத்துலேயும் வைஷ்ணவ ஸ்தேத்திரத்தில் இருக்கிற மாதிரியான வைகுண்ட வாசலான வடக்கு வாசலும் இங்கே வந்து இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அது போக இந்த ஸ்தலத்தோட ஸ்தலம் வந்து ராஜகோபுரத்தோட கம்பீரமான தோற்றம் அளிக்குது. இந்த ஸ்தம் கம்பீரமான ராஜகோபுரத்தை தாண்டி உள்ளே செல்லும்போது கல் மண்டபம், கொடிமரம், பலிபீடம் இதெல்லாம் தாண்டி உள்ளே போகும்போது சிவன் சிவனோட சன்னதியை நம்ம பார்க்க முடியும்.
இந்த சிவனோட சன்னதியை தாண்டி தான் நம்ம பெருமாளை தரிசனம் பண்ணுறதுக்கு மேலே போக முடியும். சிவன் சன்னதிக்கு பின்னாடி கொஞ்சம் ஒரு சில படிகள் ஏறினதுக்கப்புறம் பெருமாள் வந்து வீற்றிருந்த கோலத்தில் வந்து இங்கே தரிசனம் தரதை நம்ம பார்க்க முடியும். சிவனுக்கு எதிரே வந்து நந்தியும், சிவனோட பக்கத்தில் விநாயகரும், முருகர் வந்து ஆள் உயரத்துக்கான ஒரு முருகரான சில ரூபத்தை இங்கே நம்ம காண முடிஞ்சது. அது போக ராமானுஜருக்கு விசேஷமான இந்த ஸ்தலம். ராமானுஜரே வந்து ஓம் நமோ நாராயணா என்னும் நாமத்தை இந்த திருக்கோஷ்டியூர் நம்பிகள் வாயிலிருந்து பெறப்பட்டதாகவும் உபதேசம் பெறப்பட்டதாகவும் ராமானுஜர் இவங்களோட இவ இவங்களோட பெருமைகள் வந்து இந்த ஸ்தலத்தில் நிறைய வந்து அமைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இது வந்து பெரிய புராணம், இந்த இந்த மாதிரியான புராணங்களில் வந்து நம்ம வந்து இந்த ஸ்தலத்தோட பெருமைகளை நிறைய பார்க்க முடியும். நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் முதல் திவ்ய பிரபந்தம் உருவான ஸ்தலம் வந்து இந்த திருக்கோஷ்டியூர் ஸ்தலம் தான். அந்த முதல் பிரபந்தத்தை நம்ம படிக்கும்போது திருக்கோஷ்டியூரை பற்றி தான் முதல்ல சொல்லியிருப்பாங்க. என்னதான் நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஸ்ரீரங்கம் முதன்மையான ஸ்தலமாக இருந்தாலும் திருக்கோஷ்டியூர் தான் முதன்மையான ஸ்தலம் அப்படின்னு சொல்லி இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் படி பார்க்கும்போது இதுவே முதல் ஸ்தலம் அப்படின்னு சொல்லி எங்க சொல்கிறாங்க. அதான் இந்த ஸ்தலத்தில் மட்டும் ஓம் நமோ நாராயணான்னு எழுதியிருக்கு இல்ல? ராமா ஸ்ரீராமபிராணி.
நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம்.
சரவணன் எங்க? சூப்பர் போயிட்டாப்லையா? சரி, சந்திப்போம்.
வணக்கம். என் பேர் வந்து சீனிவாசன், கீழசல்பட்டியிலேருந்து வரேன். இந்த திருக்கோஷ்டியூர் அஷ்டாங்க விமான திருப்பணி வந்து நான் தங்க விமான பணி நான் எடுத்திருக்கேன். இந்த வேலை வந்து மூதாதையார்லேருந்து பரம்பரையாக இந்த தொழில் பார்த்துட்டு இருக்கோம். எங்கள் தாத்தா வந்து திருக்கோ இதில் திருப்பதி, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், ஸ்ரீரங்கம் எல்லாமே எங்கள் தாத்தா காலத்துலேருந்து வந்தவங்க. அவங்க பரம்பரையிலேருந்து நாங்கள் வந்து இந்த வேலை குலத்தொழிலை செஞ்சிட்ருக்கோம். இந்த வேலை வந்து திருக்கோஷ்டியூர் அஷ்டாங்க விமானம் வந்து இப்போதைக்கு ஒரு ஃபஸ்ட்டு முதல் நிலைன்னு ஒரு பாகம் பிரிச்சுட்டு அதில் ஒரு முப்பது கிலோ முதல் நிலைக்கு மட்டும், அந்த முப்பது கிலோவில் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறு சதுர அடிக்கு ஒரு ஏழு லேயர் ஒட்டி இந்த திருப்பணியை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். அது நல்ல விதமாக நடந்துகிட்டு இருக்குது. மொதல் வந்து இவங்க தங்க பிஸ்கட்டை உபயதார் மூலயமா டுவெண்ட்டி ஃபோர் கேரட் பிஸ்கட்டை கொடுத்துடுவாங்க. அதை மிஷினில் வந்து ரிப்பன் ரிப்பன் மூலயமா பிடிச்சி ஒரு முப்பத்தி மூணு கேஜி கடைசி வரம்ப வந்து அதை ஃபாயிலை அடித்து அதுக்கு படித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் காப்பர் ஒர்க்கு செஞ்சு அது டிசைன்லாம் பண்ணி அதுக்கப்புறம் காப்பர் ஒர்க்கில் மெர்க்குரி அப்ளை பண்ணி அது மேலே தங்க முலாம் ஒட்டி நாங்கள் மேல் ரேக் ஒட்டி பாலிஷ் பண்ணுறோம். அந்த வேலையை வந்து நீங்கள் அங்கே பா பார்க்கலாம்.
எத்தனை வருடமாக வந்து இந்த வேலையை பார்க்குறீங்க நீங்கள் உங்கள் வம்சாவளியினர்?
வம்சாவளியாக பார்த்துட்டு பரம்பரையாக தாத்தால இருந்தாங்க. அவங்க அந்த ஜெனரேஷனில் நான் அந்த ஃபீல்டுக்கு வந்து படிக்கிற காலத்துலேருந்தே இந்த வேலைக்கு வந்துடுவோம். லீவ் டைமில் வந்து வந்து பழகிட்டு ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக அந்த தொழிலில் இருக்கேன்.
இந்த திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள் ட்ரஸ்ட்டோட பொருளாளர் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. என்ன பதிவு பண்ணுறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுப்போம்.
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எங்கள் மாமா பிஆர் டிராவல்ஸ் ஓனர் பெருமாள் இருக்கிற போது நான் வந்து துணை பொருளாளராக வந்தேன். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆரம்பித்த இந்த தங்க கோபுர விமானம் வந்து தடைப்பட்டு சில பல காரணங்களால் இருந்து ரெண்டாயிரத்தி இப்போ இருபத்தி நாலில் அது ஒரு முழு வேகம் எடுத்து உருவெடுத்து அதை நடத்த ஆரம்பித்தோம். எனக்குள்ளே இந்த கோபுரம் இந்த மாதிரி வேலை முடியாமல் இருக்கிறது ரொம்ப மன கஷ்டமாக இருந்தது. இந்த கோவிலில் வந்து இப்போ பட்டாச்சாரியார், யூஓபி, சபதி எல்லாமே சொல்லிட்டாங்க. இன்னும் இருந்தாலும் என்னோட கருத்தில் சில கருத்துக்கள் இருக்குது. இது வந்து ரணியனை வதை பண்ணுறதுக்காக பெருமான் நாராயணமூர்த்தி வந்து எந்த கோலத்தில் நான் அவனை வத பண்ண போகிறேங்கிறது தேவர்களுக்கு காட்சி கொடுத்த இடம் ஒன்று, இது ஒரு சிறப்பம்சம். அதே மாதிரி நரசிம்மர் அவதாரத்தை நரசிம்மராக நாலு கோலத்தில் இங்கே இருக்கிறார் இந்த கோவில். அது ஒரு சிறப்பம்சம் மற்ற எல்லா விஷயத்தையும் விட. அப்புறம் ராமானுஜர பிரச்சனை அது ஒன்று நல்லா எல்லாருக்கும் தெரிஞ்சது. இந்த மாதிரி காரணங்களால் இது திவ்ய பிரதேசமாக இருக்கிறதுனால இந்த கோபுரத்தை இந்த வட்டாரத்தில், அதுவும் தே சிவகங்கை தேவஸ்தானத்தில் மேதகு ராணி அம்மா அவங்களும் இதில் முழு முயற்சி, இஓபி ரொம்ப முயற்சி. இது ஒரு ரா தங்க கோபுரமாக அமைச்சா ரொம்ப தேவஸ்தானத்துக்கும் இந்த பகுதிக்கும் ரொம்ப சிறப்பம்சமாக இருக்குங்கிறதுல முழு முயற்சி பண்ணி, எனக்கு நான் யாதவ சங்க தலைவராக இருந்தேன் மூணு வருஷம். அதுக்கு பின்னாடி இருந்த ராஜ்மோகன்கிற ஒரு தலைமையில் திருப்பணிக்குழு ஒன்று அமைச்சு அதில் வந்து புதூர் தொண்டைமான், இலங்கை தொண்டைமான், ஆர்மம்புள்ள காலேஜ் நிறுவனர் ரமேஷ் அவர்கள், முக்கியமாக தொழிலதிபர் ஏஎல்கேஆர் மணிகண்டன் செட்டியார், என்என்எல் பஸ் ஓனர் இவர் நாச்சியப்ப செட்டியார், இப்படி ஒரு பத்து பேர் அவங்க தலைவர் ராஜ்மோகன் தலைமையில் அவங்க நல்லா அவர் இயக்கம். நான் வந்து ட்ரஸ்ட்டில் பொருளாளர், புதூர் தொண்டைமான் காந்திங்கிறவர் வந்து தலைவர், ரவிச்சந்திரன் சொல்லிட்டு அழகுமனாரிக்கார் அம்பலார் அவர் துணைத் தலைவர், பட்டாச்சாரியார் ஸ்ரீராம் செயலாளர். இப்போ நாலு பேர் இருக்கிறதுல ரொம்ப தீவிரமாக இதை முயற்சி பண்ணி நல்ல விதமாக நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த கோபுரம் சிறப்பாக அமைகிறதுக்கு எல்லோரும் உதவியாக இருந்து எங்களுக்கு இந்த கைங்கரியத்தை நல்லா நடத்துகிற உதவி உதவணும். எல்லோரும் வந்து தரிசனம் பண்ணி சந்தோஷமாக மகிழ்வோம். அவருடைய மனக்குறையெல்லாம் நீங்கி அவங்க அமைதி பெறணுங்கிறது அவர் பெருமாள் சார்பாக என்னோட வேண்டுகோள், விருப்பம்.